திருமண அழைப்பிதழ்னு எழுதுறது சரியா தப்பா அப்படின்னு சிலருக்கு கேள்வி எழுகிறது. அதுக்கு நம்ம நன்னூல் சூத்திரத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா, மவ்வீறு ஒற்று அழிந்து உயிரீறு ஒப்பமும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும் அப்படின்னு அதுக்கு வந்து நமக்கு இலக்கணம் கொடுக்குறாங்க. அப்போ உதாரணம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, மரம் கூட்டல் அடி மரவடி, மரம் கூட்டல் வேர் மரவேர் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க. வட்டம் கூட்டல் ஆழி வட்டவாழி அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ இதில் எல்லாம் வகரம் வருதே, அப்போ நாம் ஏன் திருமண வழைப்பிதழ்னு போடக்கூடாது, ஏன் திருமண அழைப்பிதழ் அப்படின்னு அந்த மகர ஒற்றை எடுத்துட்டு போடணும் அப்படின்னு சிலருக்கு சந்தேகங்கள் வருது. இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மரம் கூட்டல் அடி அப்படின்னா மரத்தின் அடி அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. அந்த இன் வேற்றுமை அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமையாக வருகிறது. அந்த மாதிரி வரும்போது நமக்கு அந்த பொருளை கொடுக்குது. ஆனால் திருமண அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லும்போது திருமணத்திற்கு அழைப்பிதழ் அப்படிங்கிறது தானே நமக்கு பொருளை கொடுக்குது. அப்போது திருமணத்திற்கு அழைப்பது அப்படிங்கிறதுக்கும் மரத்தினுடைய அடி அப்படின்னு சொல்கிறதுக்கும் மரத்தின் வேர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வட்டமாக விளங்கக்கூடிய ஆழின்னு சொல்கிறதுக்கும் வேறுபாடு, பொருள் வேறுபாடு இருக்குது. அந்த மாதிரி வரும்போது இந்த இலக்கணம் எதுக்கு ஒப்பாக வரும் அப்படிங்கிற அந்த சூத்திரத்தை நாம் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இங்கே வந்து திருமணம் அழைப்பிதழ் அப்படின்னு வரும்போது அது ஒரு தொடர்மொழியாக மாறுகிறது. மகர ஒற்று போயிட்டு திருமணத்திற்கு அழைக்கக்கூடிய இதழ் அப்படிங்கிற பொருளை நமக்கு கொடுக்குது. அதனால் திருமண அழைப்பிதழ் அப்படின்னு சொல்கிறது தான் மிகவும் சரியானது.